Hello friends, welcome to Dailyvlog channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான Thalapakatti Biriyani பார்க்கலாம். ஸோ இது என்னோடய வே ஆஃப் ஸ்டைலில் நான் பண்ணுறது. எப்படியும் நான் காப்பி அடித்த டிஷ் தான். ஸோ நெட்டில் பார்த்து தான் செஞ்சது. ஆனால் இது நான் அடிக்கடி செய்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு Biriyani எல்லாருக்குமே எங்கள் வீட்டில். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு எல்லா ஸ்பைசஸும் தனியாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தனியாக அரைச்சி வச்சுக்கணும். ஸோ ஒரு பவுடரும் ஒரு மசாலா பேஸ்ட்டும் நீங்கள் ரெடி பண்ணிடணும். நான் செய்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டா அந்த அன்றைக்கி கரண்ட் போயிடுச்சு. இன்வெர்ட்டரில் வந்து எங்கள் வீட்டில் மிக்சி ஒர்க் ஆகாது. அதனால சரின்னு சொல்லிட்டு அம்மிக்கல்ல அக்காவை அரைச்சி தர சொன்னேன். அந்த அக்கா வந்து அரைச்சி கொடுத்துட்டாங்க. அரைக்கிறப்போ அந்த பவுட்ரு என்ன ஆயிடுச்சு, அம்மிக்கல்ல கொஞ்சம் தண்ணி இருந்தனால பவுட்ரு வந்து கொஞ்சம் தண்ணி பட்டனால பவுட்ரு மாதிரி வரல, கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம வந்து டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா, அதனால் அப்படியே அரைச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து முதல்ல நல்லா எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் எப்போவுமே வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான் சேர்த்துப்பேன். நீங்கள் வந்துட்டு கடலை எண்ணெய் சேர்த்து செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பொடி இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ப்ரௌன் கலரில் வந்துடும். அவ்வளோ ஒரு ப்ரௌனிஷாக வந்துடும். இதில் பச்சை மிளகா ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. அதனால் தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகா பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ ரொம்ப சேர்த்துக்க வேணாம், ஓகேங்களா. ஸோ இது நல்லா வதங்கி இப்போ நான் ஒரு ப்ரௌன், டார்க் ப்ரௌன் அந்த கலர் வந்துடணும். அப்போ தான் நம்ம Biriyani வந்து தலப்பாக்கட்டியோட அந்த கலர் கிடைக்கும். ஸோ அந்த வெங்காயம் அந்த மசாலா வந்து இந்த அளவுக்கு கலர் வந்து மாறி ஃப்ரை ஆகி வரணும். அதுக்கப்புறம் நம்ம புளிப்புக்கு தேவையானது ஒரு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. வீட்டில் செய்கிற தயிராக இருந்தாலும் சரி, பேக்கெட் தயிர் எதாக இருந்தாலும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி Mushroom வச்சு செய்கிறனால Mushroom ஆட் பண்ணிக்கிறேன். இதே சேம் ரெசிபி நீங்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி மட்டன், சிக்கன் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மட்டன்லேயும் சிக்கன்லேயும் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஜிடபிளில் நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, மஷ்ரூமில் தான் செஞ்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு நான் செஞ்சதில்லை, அது எனக்கு தெரியல. இந்த மூணுமே நீங்கள் சேர்த்திங்கனாலும் Biriyani அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவரும் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, ஒரு தக்காளி. நான் பார்த்த வீடியோவில் வந்து தக்காளி இல்லை, பட் நான் வந்து எப்பயுமே ஒரு தக்காளி லைட்டாக ஒரு புளிப்புக்காக நான் சேர்த்துக்குவேன். தக்காளி வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் மூடி போட்டு இதெல்லாம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக மசிஞ்சு வர அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நான் வந்து இதில் வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். யூஸ்வலாக நான் வந்து ஜீரக சம்பால் தான் குக் பண்ணுறது. பாஸ்மதி வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். பட் பிரியாணினா நம்மளுக்கு ஜீரக சம்பா தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்க டேஸ்ட்டு, அதனால நம்ம அதுதான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் பாஸ்மதினா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. சேம் மெஷர்மெண்ட்டு தான், 1:2 தான் வந்து மெஷர்மெண்ட், வாட்டரும் ரைஸுக்கான ரேஷியோ. இப்போ உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை, நம்ம நல்லா வாஷ் பண்ணி டேரெக்டாக சேர்த்துக்கலாம். டக்குன்னு ஒரு 3 விசிலில் வந்து ரெடி ஆயிரும். இவ்வளோ தான் இந்த Biriyani. ஸோ எல்லோரும் ஒரு ஒரு ஐட்டம் ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் வந்து டக்குன்னு ஹாப்பியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும், இல்லை ஒரு சோகமான டே, ரொம்ப ஒர்க்கில் வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, நல்லா சாப்பிட்ணுண்டா அப்படின்னு யோசிக்கிறப்போ எப்போவுமே செஞ்சு சாப்பிட்ற ஐட்டம் நம்ம வந்து Biriyani தான். ஸோ இது வந்து என்னோடய one of the special dish. வீட்டில் எல்லாருக்கும் நான் இந்த Biriyani செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இதே ரெசிப்பியை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா என்கிட்ட தயிர் வந்து புதுசாக போட்ட தயிர் தான், அதனால் புளி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு புளிப்பெல்லாம் ஓகேவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லெமனை ஸ்கிப் பண்ணிடலாம், தயிரும் டொமேட்டோவுமே போதுமானது. என்னோடதில் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்ததுனால நான் வந்து லெமன் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி இருக்கு இல்லையா, அரிசியை சேர்த்து மூடி போட்டுடலாம். நீங்கள்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறப்போ என்ன மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க, உங்களோட ஃபேவரட் ஐட்டம் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருக்கும் நான் கேட்ட வரைக்கும் பிடிச்ச டிஷ் என்ன அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃபேமிலியில் சொல்கிறேன், Biriyani தான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான விஷயம். கொஞ்சம் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இதில் எல்லாமே அரைச்சி நம்ம சேர்க்குறதுனால எதுவுமே பொறுக்கி வைக்கிற மாதிரி இருக்காது. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு எதுவுமே பொறுக்கி வைக்க தேவையில்லை, அதனால சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்களா எவ்வளோ உதிரி உதிரியாக அழகாக வெந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நானே திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.